பலாக்கொட்டை கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் தான் இன்றைக்கி நான் செஞ்சேன் வீட்டில். நார் சத்து பலாக்கொட்டையில் அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்திற்கு உதவுகிறது. பலாக்கொட்டையில் கால்சியம், மெக்னீசியம், தாதுக்கள், எலும்புகள் வலுவாகிறது. பலாக்கொட்டையில் இரும்பு சத்து அதிகம் இருப்பதனால இரத்த சோகையை தடுக்கிறது. புரதம், கார்போஹைட்ரேட்ஸ், விட்டமின்ஸ் உடலுக்கு ஆற்றலை தந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. பலாக்கொட்டையை நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காவை அலசிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, ரெண்டு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு பூண்டை போட்டுட்டு பொன்னிறமாக வந்த பிறகு வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வந்த பிறகு தக்காளியும் போட்டு வதக்கிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் பலாக்கொட்டையை போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிட்டிகை மஞ்சள் தூளும் உப்பும் திட்டமாக காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூளை போட்டு அந்த காய்கள் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடுங்க. காய் வெந்த பிறகு அது கூட கடைசியாக இந்த கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளையும் போட்டு இறக்கிடுங்க. காய்கறி தூளை மறக்காமல் நீங்கள் செடியில் ஊற்றிடுங்க. நான் அவரைக்காய் அரிஞ்சு நான் சாம்பாரும் இன்றைக்கி வச்சுட்டேன். சாப்பாடும் நான் செஞ்சிட்டேன். இதுதான் எங்கள் வீட்டு சமையல் இன்றைக்கி.